இன்னைக்கும் என்னைக்கும் அன்னைக்கும் சூப்பர் ஸ்டார்னா அது ஒரே ஒருத்தர் தான், நம்ம ரஜினி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இப்போ வரைக்கும் அவரை கொண்டாடிட்டு வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவரோட திரைப்படங்களும் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களோட திரைப்படங்களுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அமைஞ்சிருது. 75 வயசாகியும் கன் மாதிரி மனுஷன் நின்று பேசுகிறாரு. ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாரோட இப்போ பார்த்தீங்கன்னா ரெடியாகி இருக்க திரைப்படம் கூலி திரைப்படம். லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் அந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு உருவாக்கியிருக்கு. ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த திரைப்படத்தை முடிச்சதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் இப்போ கமிட் ஆகியிருக்க திரைப்படம் தான் ஜெயிலர் பாகம் 2. ஜெயிலர் பாகம் 1 வெற்றியை அடைஞ்சதை தொடர்ந்து தான் அடுத்ததாக ஜெயிலர் பாகம் 2ஓட பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு நெல்சன் திலீப் குமாரோட இயக்கத்தில். ஸோ இந்த திரைப்படத்தை முடிச்சதுக்கப்புறமா நம்ம சூப்பர் ஸ்டார் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா அப்படின்ற கேள்வி தான் நிறைய பேர்த்துக்குள்ளே எழ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் சினிமாலேருந்து ஓய்வு பெறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போவும் ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. சூப்பர் ஸ்டாருக்கு 75 வயசாகிருச்சு. ஸோ அவரோட வயசை காரணத்தில் வச்சு அவரோட மகள்கள் 2 பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு தேவை, நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னும் சொல்லிட்டாங்களாம். ஸோ மகள்களோட வார்த்தையை மீற முடியாது அப்படின்ற ஒரே காரணத்தால் சூப்பர் ஸ்டாரும் ஜெயிலர் திரைப்படம் மட்டும் நான் லாஸ்ட்டாக நடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கதா தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இது உண்மையா இல்லைன்னா வதந்தியா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக நம்ம சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் மனசை காயப்படுத்தியிருக்கோம். நம்ம சூப்பர் ஸ்டார் கடைசி வரைக்கும் நடிச்சிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரே ஒரு ஆசை. ஸோ அப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் இப்போ சினிமாவிலேருந்து விலகுறாரு அப்படின்னா அதை கண்டிப்பாக அவங்களால ஏற்றுக்க முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூப்பர் ஸ்டார் சினிமாவிலேருந்து ஓய்வு பெறலான்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேணாம் கடைசி வரைக்கும் அவர் நடிச்சிட்டே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்.